Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் ஒரு நல்ல விதமாக ஒரு இன்கம் தரக்கூடிய, வருமானம் தரக்கூடிய ஒரு தென்னந்தோப்பானது நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டானது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறது தான் நான் சொன்ன அந்த தென்னந்தோப்பானது. இந்த தென்னந்தோப்பானது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் அதிகாரிப்பட்டியிலிருந்து கோவால்பட்டி செல்லக்கூடிய மெயின் பஸ் ரூட்லேருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோடு தார் ரோடு பேஸில் வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு கிராமத்தை ஒட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸோடு இருக்கும். இப்போ வீடியோவில் கிணத்தை காமிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, கண்ணாடி கிளியரன்ஸ் தான் தண்ணி வந்து இருக்குது. ஏரியா பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நிலத்தடி நீர் வந்து நல்லாவே இருக்கும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம இடத்துலேருந்து இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வாய்க்கால் அந்த மாதிரியுமே ஓடும். மழை காலத்தில் வந்து அது தண்ணி வந்து நிறையா போகும். இப்போ போகல, பட் மழை காலத்தில் நல்லா தண்ணி போகும். இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. இந்த தோட்டத்தோட ஒட்டு மொத்த பரப்பளவு மூணு ஏக்கர் இருபது சென்ட் தென்னந்தோப்பு. ப்ளஸ் இது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பீமா லேண்டுமே அமைஞ்சிருக்கு. இந்த மூணு ஏக்கர் பத்து சென்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னை மரம், பெரிய மரம் இருக்குது, காப்பு மரத்தோட. இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க, இது ஃபுல்லாக பீமா லேண்டு, ஒரு ஏக்கருக்கு மேலே பீமா லேண்டு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தென்னங்கண்டனது நம்மளுக்கு வச்சுருக்காங்க. இது போக இதுக்கு ஊடு பயிர்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கப்பக்கிழங்கு, இந்த குச்சி கிழங்கு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கிழங்கு வந்து விவசாயம் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் இருக்கும். இந்த தென்னந்தோப்பான ஈல்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே இருக்குங்க. இதோட மரத்தோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டு இருபது வயசுக்குள்ளே தான் இந்த மரத்தோட ஏஜுமே இருக்கும். அது கூட போகாது. ரொம்ப ரொம்ப அதிகபட்சம் வச்சா கூட இருபது இருபது வயசு தான் அதிகபட்சம் இருக்கும். இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்கு, சின்ன கிராமத்து பக்கத்தில் அமைஞ்சிருக்கு, பக்கத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடு இருக்குது, நிறைய பேர் விவசாயம் பண்ணுறாங்க. இதே போல் கோயம்புத்தூர்காரங்க ஒரு ரெண்டு பேர் வாங்கி நம்மளுக்கு வந்து ஃபார்ம் ஹவுஸுமே இந்த ஏரியாவில் போட்டிருக்காங்க. நம்ம இடத்துக்கு பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி மாடு, நாட்டுக்கோழி இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வளர்த்துக்கிட்டு அதே போல் உங்களுக்கு காய்கறி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளுக்கு வந்து தார் ரோட்டு மேலே இருக்கனால நம்மளுக்கு வந்து போக்குவரத்துக்கு எந்த சிரமமே கிடையாதுங்க. இந்த வீடியோவில் எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இது காமிச்சிருப்பேன். இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாட்டு ஷெட்டு இருக்கும். மாட்டு ஷெட்டு ப்ளஸ் ஒரு தங்க வேலையாள் தங்குற மாதிரி ஒரு சின்ன வீடுமே இருக்கும். அந்த வீடியோவோட எண்டில் பார்த்தீங்கன்னா காமிப்பேன். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள்.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா காப்பு மரம் பூராவே காய்ச்சிருக்கு. இது போக பார்த்தீங்கன்னா உள்ள வரப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு தேக்கு மரம் இந்த மாதிரியும் வச்சுருக்காங்க. அது ஃபுல்லாகவே வெட்டுற ஸ்டேஜ் மாதிரி தான் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா சைடில் பார்க்குறீங்களா, இது ஃபுல்லாக தேக்கு மரம். ஒரு ஐம்பது மரம் பார்க்க வெட்டுற ஸ்டேஜில் இருக்குது. மிச்சத்தை போகிற இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகும். சுத்தமான செம்மண் பூமிங்க. மண் மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா மண் உங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஈல்டு பார்த்தீங்கன்னா நல்ல சரியான ஈல்டுங்க. நல்ல வருமானம் தரும். நீங்கள் போடக்கூடிய முதலுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாரபட்சம் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு வந்து வருமானம் கொடுக்கும். நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு மேலே பீமா லேண்ட் இருக்குது. அது அதுவும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னங்கண்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு உள்ள செட்டு, ஒரு மாட்டு செட்டு, மாடு வைக்கிற மாதிரி மாடு செட்டு, அப்புறம் ஒரு சின்ன த வேலையாட்கள் தங்குற மாதிரி வீடு. பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த வீடு வேலையாட்கள் தங்கக்கூடிய வீடு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே போல் மாடு செட்டுமே காமிச்சிருப்பேன். இந்த இடத்துக்கு வந்து உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து ஒரு கோடி ரூபா வந்து உங்கள் விலை வந்து கோட் பண்ணுறாங்க. ஆனால் விலை வந்து நெகோசியபிள் தான், கம்மியாகவே பேச வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து இடம் பாருங்கள். இடம் பார்த்துட்டு நீங்கள் வந்து விலை குறைச்சி பேசிக்கலாம். அவங்க கேட்க சொல்கிறதா ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. ஆனால் வந்து எனக்கு என்ன என்னோடய ரேஷியோ படி பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி லேக்ஸ் அந்த இதுக்குள்ளேயே கூட முடிய வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது நீங்கள் நேரடியாக சிட்டிங் வர மாதிரி தெரியும். இந்த வீடியோ பொறுத்த வீடியோ பற்றிய கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் நேரடி சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பஸ், நன்றி, வணக்கம்.